கம்சனின் தலைக்கு ஏறிய அகம்பாவம் vairamuthuவின் தலைக்கு ஏறி இருக்கிறது. இந்த வார்த்தைகள் நான் யூஸ் பண்ணக்கூடாது, நான் ஜென்ரலாக யூஸ் பண்ண மாட்டேன். தமிழும் புரியாத ஒரு முட்டாள். இன்று ராமன் இருந்திருந்தால் vairamuthuவுக்கு என்ன நடந்திருக்கும் என்று தெரிய வேண்டும். அதை கட்டி பிடிக்கின்ற என்ற ஆளும் கட்சி எவ்வளவு மற்றவர்களுக்கும் எல்லாருக்கும் மனது புண்படாதபடி அந்த தர்மம் கூட இல்லாத ஒரு தட்டி கேட்க மாட்டார்கள் என்ற திமிர், இந்த திமிர் பிடித்தவனை எனது கட்சியான congress கட்சி பேசாமல் இருப்பதால் தான் இன்று உண்மை அல்லாத இந்து விரோதி congress.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் congress கட்சியை சேர்ந்த திரு Americai Narayanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், vairamuthu அவர்கள் ராமர் குறித்து பேசிய அந்த கருத்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் அந்த அளவுக்கு பேசலைன்னா கூட இந்திய அளவுல நிறைய ஊடகங்கள் அந்த செய்தி எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்கீங்க. அதில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு தனி மனித தாக்குதலில் ஈடுபட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதாவது வாலி வாலி மாதிரியே ஒரு vairamuthu அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது ஏன் ஏன் சார் அந்த மாதிரி போட்டீங்க?
முதல்ல vairamuthu என்ற கவிஞரின் மீது எனக்கு பெரிய மதிப்பு உண்டு. கண்ணதாசனுக்கு பிறகு, வாலிக்கு பிறகு, அவர் சொல்கிற வாலியை சொல்ல, நல்ல வாலியை சொல்கிறேன், ஒரு தமிழகத்திலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவர் பாட்டெல்லாம் மறக்க முடியாத பாட்டு.
ம் ம்
அவர் வலியில் தன்னை இப்படி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன்.
வழி இல்லைன்னா யாராவது கட்டாயப்படுத்தி பேச சொல்கிறாங்களா? இல்லை
வலி, அவர் இதயத்தில் இருக்க வலி, தான் செய்த தவறை நியாயப்படுத்துகின்ற வலி.
ம்
நான் வந்து என்றைக்கும் தனி மனித தாக்குதலில் ஈடுபட மாட்டேன், இன்றைக்கும் ஈடுபடலை. நான் சொல்வதில் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், நான் உட்பட யாருமே தவறு செய்யாத மனிதர்கள் இல்லை. நான் பெரிய போற்றுதலுக்குரிய மனிதருள்ள மிகச்சிறந்த மகாத்மா காந்தி கூட தவறு செய்பவர் தான். ஆனால் தவறு செய்தால் தவறை ஒப்புக்கொண்டு மாற்றிக்கொள்ள வேண்டும். மகாத்மா அதை செய்தார். ஆனால் இது துராத்மா, இப்படிதான் இருக்கும்.
vairamuthuவை சொல்கிறீங்க.
ஆமாம், அதாவது அகம்பாவம், கம்சனின் தலைக்கு ஏறிய அகம்பாவம் vairamuthuவின் தலைக்கு ஏறி இருக்கிறது.
ம்
கம்சன் ஒரு முறை பழித்தான், இருமுறை பழித்தான், நூறு முறை பழித்த பிறகு அவன் வதம் செய்யப்பட்டான். vairamuthuவும் இதற்கான பயன்களை இம்மையிலும் மறுமையிலும் அடைந்தேன்.
இல்லை சார், ஒரு இதிகாசம் இருக்குது. அதை வந்து நிறைய புரிதல் இருக்கும். இப்போ நான் படிக்கும்போது எனக்கு ஒரு புரிதல் ஏற்படலாம், நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படலாம்.
தவறே இல்லை, தவறே இல்லை, உண்மையிலே அது
ம் அவர் புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதில் நம்ம குற்றம்.
அதாவதுங்க, இந்த வார்த்தைகள் நான் யூஸ் பண்ணக்கூடாது. நான் ஜென்ரலாக யூஸ் பண்ண மாட்டேன். எவ்வளவு நாகரிகமாக யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ண பார்க்குறேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு பார்வை. நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல விதத்தில் சொல்லணும்னா, ஒரு ப்ராப்ளத்தை தச்சர் பார்த்தா எப்படி வந்து இதை வச்சு மரத்தை வச்சு செய்யறது பார்ப்பார். அதே வந்து இன்னொருத்தர் வந்து பானையை பண்ணுறோன்னா எப்படி அது மண்ணை வச்சு செய்யறதுன்னு பார்ப்பார். சேற்றிலே இருக்கும் ஒரு மிருகம், அதில் இருக்க உழல்கின்ற அது சாப்பிட்றது, அது வந்து அதனுடைய பார்வை அப்படித்தானே இருக்கும். உயர்ந்த எண்ணங்கள் உள்ளவர்கள் உயர்ந்த சிந்தனையை பார்ப்பார்கள். இந்த சேற்றில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று லெட்டர் இது அதனுடைய பார்வை. ஏன்னா அது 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 சுற்றுப்புறம் அப்படித்தானே இருக்குது. அதுதான் அவருடைய பார்வை. அதில் ஒன்றும் அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கணுன்றது தப்பு இல்லை. vairamuthu நான் உட்பட பலர் they look up to him. எனக்கு பெரிய, நான் இவரை இவரை மாதிரி ஒரு தமிழ் கவிஞன் நான் இப்படி பேசுகிறேன்னு எனக்கு எவ்வளோ வருத்தம் இருக்குது தெரியுமா? நான் யாரையுமே அப்படி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இவருடைய வாழ்வு விதம் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் நான் தனி மனித வாழ்க்கையை என்றைக்குமே விமர்சிக்கல. யாராவது விமர்சித்தா தவறுன்னு சொல்கிறேன். ஆனால் இவர் தனி மனிதனுடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையிலே தனியாக இருந்தால் நான் பேசியிருக்க மாட்டேன். இது விமர்சிக்கப்பட்டு அதற்கு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காத ஒரு மனிதன் இன்று என்ன பண்ணாரு? நான் இதை தெரியாத சொன்னேன். வாலி வந்து இதில் வந்து அதாவது அவருடைய பார்வை, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு இதிகாசமும் புரியல, ராமாயணம் புரியல. நான் vairamuthu பார்த்து சொல்லக்கூடிய தகுதியே இல்லவன், தமிழும் புரியாத ஒரு முட்டாள். இதை நான் சொல்லலை, ஏன்னா எனக்கு ரொம்ப தமிழ் தமிழ் தெரியும், தமிழ் என் தாய்மொழி. அவ்வளோ vairamuthu எவ்வளோ படித்தவர், எவ்வளோ கரை கண்டவர். அவருடைய பார்வையில் நான் படித்த வரைக்கும், ராமாயணத்தை படித்த வரைக்கும், கம்பரோ வால்மீகியோ எந்த இடத்திலுமே ராமர் இப்படி பேசினார் என்ற இது இல்லை. அது வந்து ராமரை தூற்றுகின்றானே இந்த vairamuthu என்ற ஆள், அவனைப் போல அன்று எப்படி பிறர் மனைவியை களவாடிய வாலியை கொல்ல வரச்சே சொல்றான். ராமன் யாரு? ராமன் ஒரு சத்திரியன். அவன் கடவுள் மட்டுமல்ல, இன்று மனிதனாக வாழ்ந்த சத்திரியன். ஒரு அரச தர்மத்தை நிலைநாட்ட வேண்டிய இடத்தில் இருப்பவன். பிறன் மனைவியை களவாடுபவனை இன்று ராமன் இருந்திருந்தால் வைரமுத்துவுக்கு என்ன நடந்திருக்கும் என்று தெரிய வேண்டும். அதை கட்டி பிடிக்கின்ற என்ற ஆளும் கட்சி ஆள்பவர்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். அவர்கள் உண்மையிலேயே நல்லாட்சி செய்கிறார்களா என்று விளங்க யோசித்து பார்க்க வேண்டும். இதுதான் என்னுடைய இது. vairamuthu பெரிய பணக்காரன், நிறைய சம்பாதிச்சிருக்காரு. மக்களுடைய வரி பணத்தை போய் பிச்சை எடுக்கிறார். இவர்களெல்லாம் ஏன் இதை நான் சொல்றேன்னா, பொது வாழ்க்கையில் இருக்கவங்க, என் வாழ்க்கை உட்பட, என் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கீங்க, வெளியிலேருந்து ஒளி வரைக்கும் தெரியும், பெரிய சுவர் எழுப்பி வாழ்பவன் அல்ல.
அதனால் தவறு செய்யாதவன் நான் சத்தியமாக சொல்லலை. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு மற்றவர்களுக்கும் எல்லாருக்கும் மனது புண்படாதபடி, அந்த தர்மம் கூட இல்லாத ஒரு கோழை இங்கே எல்லாரும் பேசாமல் இருக்காங்கன்ற ஒரு தைரியம், தட்டி கேட்க மாட்டார்கள் என்ற திமிர், இந்த திமிர் பிடித்தவனை இறைவன் பார்த்துக் கொள்வான். இதுதான் இந்த தமிழகத்தில் என்ன நடக்குதுன்னா, பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு சதவீதம் கடவுள் நம்பிக்கையற்றோர் கடவுள் நம்பிக்கையுள்ளவர்களை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், சீக்கியர்களாக இருக்கட்டும். ஆனா இவன் என்ன பிரித்தாளும் சூழ்ச்சி என்று என்னுடைய இஸ்லாமிய நண்பர்களுக்கு சொல்கின்றேன். யூதர்களுக்கு என்ன நடந்ததுன்னு ஒரு பாடம் இங்கு இருக்கின்ற அனைவரும், ஏன் நான் இருக்கின்ற ஒரு கம்யூனிட்டிக்கு கூட சொல்றேன். இரண்டாவது உலகப் போருக்கு பின்பு ஹிட்லர் அங்குள்ள யூதர்களை வேரோடும் அழிக்க பார்த்தான். அதில் இந்த கேம்புக்கு அனுப்பினான். ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து ஆளை அழைச்சிட்டு போயிடுவான். ஸோ அடுத்த தெருவுக்கு வந்தது, அடுத்த தெருவுக்கு தான் வந்ததுன்னு யூதர்கள் நினைத்தார்கள். இங்குள்ள என் கம்யூனிட்டி இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், மற்ற மதத்தவர்கள் உட்பட. அப்புறம் இந்த தெருமுனைக்கு வந்தாங்க. தெருமுனைக்கு தானே வந்திருக்காங்கன்னு நினச்சான். அடுத்தது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வந்தான். அடுத்து இவன் வீட்டுக்கு வந்தான். இந்த ஆளை அழைச்சிட்டு போச்சு சொன்னான், ஐயோ என்னை காப்பாற்ற ஆள் இல்லையான்னு. இன்று நான் மாற்று மதத்தவர்களையும் மாற்று சாதியினையும், ஏன் குறிப்பாக நான் உள்ள ஒரு இனத்தவனை சொல்கிறேன், இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்துவர்களுக்கோ எங்கள் இந்து மதத்தைச் சேர்ந்த தலித்துகளுக்கோ வந்தால் அங்குள்ள பிராமணர்கள் குரல் கொடுக்கணும்னு நான் முழுமையாக நம்புகிறேன். என்னால் இயன்ற வரைக்கும் நான் எப்பொழுதுமே செய்து கொண்டிருக்கிறேன். அதை சொல்கின்றேன். இன்று தமிழகத்திலே பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் இன்று நம் மீது தான். இனி அவனை தான் சொல்றேன்னு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. இது உங்களுக்கு நடக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. பிரித்தாள பார்க்கிறார்கள். நாளைக்கு இங்கு இருக்கின்ற ஒரு சில மதத்தவருக்கோ ஒரு சில இனத்தவருக்கோ வரும்போது ஐயோ எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லையேன்னு சொன்னீங்கன்னா அது நீங்கள் இன்று வாழாவிருப்பதுதான் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
Okay sir, இப்போ நீங்கள் சொன்னீங்க இப்போ ஒரு அடித்தட்டு மக்களுக்கு பிரச்சனைனா நம்ம குரல் கொடுக்கணும் அப்படின்னு.
நிச்சயமா
அதே மாதிரி தான் நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது சென்னையில் பதிமூன்று நாட்களாக தூய்மை பணியாளர்கள் ஒரு பிரச்சனையை முன்வைத்து தங்களுக்கு உரிமை வேணும் அப்படின்னு போராட்டம் பண்றாங்க. அவங்களை நடு இரவுல போலீசார் கைது பண்றாங்க. நீதிமன்ற ஆணை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன இருந்தாலுமே அந்த போராட்டக்காரர்களை கைது செய்து தவறு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார் இதுல?
நான் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா தெரியாது, சாக்கடையில் இறங்கி இவங்க வந்து தூய்மை பணியாளர்கள் தெருவில் இருக்கிறத இது பண்ணுறாங்க. சாக்கடையில் இறங்கி உள்ளே இறங்கி வேலை செய்கிறவங்க மெட்ரோ வாட்டருக்கு வேலை செய்கிறாங்க. பல வருடங்களாக அவர்கள் பர்மனன்ட் செய்யப்படுகிறாங்க. அவங்களுக்குள்ள உரிமை அது. அதற்காக யாருமே பேசாததில் பேசி குரல் கொடுத்தவன் நான். இதில் ரெண்டு எனக்கு இதில் ரெண்டு கண்ணோட்டம் இருக்குது. ஒன்று, அவர்களது உரிமை நிச்சயமாக நிலைநாட்டப்பட வேண்டும். நான் இதில் வந்து ஜென்ரலாக நான் அங்கே போவேன். இந்த இடத்துல எனக்கு இரண்டு கண்ணோட்டம் இருந்ததால் நான் போகல. நான் வந்து மறுபடியும் இந்த டிவிக்காக பேசிட்டு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் ஆள் இல்லை நான். அவர்களுக்கு அரசு உறுதிமொழி கொடுத்திருந்தால் அதை நிறைவேற்றி இருக்க வேண்டும். ஒன்று,
தேர்தல் அறிக்கையிலே இருக்குன்னு சொல்றாங்க.
தேர்தல் அறிக்கையில் இருக்கு. ரெண்டாவது, அவர்களுக்கு இத்தனை காலம் செய்திருந்தால் பணி நிரந்தரப்படுத்த வேண்டும், பணி நிரந்தரப்படுத்தி இருக்க வேண்டும். மூன்றாவது, பணி நிரந்தரப்படுத்தி இருந்தாலும் சில நேரம் கம்பெனி இருக்குது, நிரந்தர பணியாளர்கள் இருப்பாங்க, அவங்கள வீட்டுக்கு அனுப்பிடுறோம். ஏன்னா அது not efficient.
ம்.
கம்பெனியே லாஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க. அரசாங்கத்துக்கு மக்களுடைய வரிப்பணத்தையும் காப்ப வேண்டிய கடமையும் இந்த மாதிரி vairamuthu மாதிரி ஓசியில் தின்னுட்டு இருக்கானுங்களே, தின்னு சாரி தின்னுக்கிட்டு இருக்காரே, அவரை போன்றவர்கள்லாம் கொடுக்கக்கூடாது. அடித்தட்டு மக்களுக்கு கொடுக்கணும். இவருக்கு வீடு கொடுக்குறேன்னு இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை போய் போராடுறாரு. முன்னு கேட்டால் அவர் ரோட்டில் மறியல் கூட பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அப்போ அரசாங்கம் அவரை கைது செய்யாது. ஆனால் இவர்கள் வந்து அவர்களுக்குரிய காம்பன்சேஷன் கொடுக்கணும். நான் நினைக்கிறேன், தனியார் மயப்படுத்திய பின்பு எங்கள் ஜோன் தனியார் மயப்படுத்தி இருக்குது, வேலைகள் முன்பை விட சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அரசு ஊழியர்கள், எங்கள் அப்பா அரசில் தான் வேலை பண்ணார், இபியில் வேலை பண்ணார். தங்களுடைய கடமையை சரியாக ஆற்ற வேண்டும். உரிமையை கேட்பதில்லை. உரிமையோ உரிமை என்று ஊரெங்கும் சத்தம் போட்டால் கடமையோ கடமை என்று காரியம் செய்வார் யார்? நான் இவங்க செய்யலைன்னு சொல்ல, இவர்களை கைது செய்தது தவறு. அவர்களுக்குரிய காம்பன்சேஷன் கொடுக்கணும். அவர்கள் கேட்கறத கேட்டுட்டு தனியார் படுத்துவதே தவறு என்று நான் நினைக்கவில்லை. தனியார் மயப்படுத்துவது தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் இல்லைன்னா, இன்றைக்கி தனியார் மயம் இல்லைன்னா நீங்கள் என்ன என்னுடைய செய்தியோ மற்றவர்கள் செய்தியோ இல்லை டிடி மட்டும்தான் வரும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழகத்தில் இருக்கிற ஊடகங்களையும் இந்தியாவில் உள்ள ஊடகங்களையும், தமிழை மட்டும் சொல்லாதீங்க, இந்தியாவில் இருக்க பூ ஊடகங்களில் bjp யை மத்திய அரசு கண்ட்ரோல் பண்ணுகிறது, மாநிலங்களில் தமிழில் அவங்க சொல்கிறான் போகிறான். வெக்கப்படணும் இந்த பத்திரிகையாளர்கள், வேதனைப்படணும். So this is the reality. So என்னுடைய கருத்து இதுதான். நிச்சயமாக அவர்களை உரிய காம்பன்சேஷன் கொடுத்து பேசி நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி தனியார் மயப்படுத்துவது தவறில்லை.
kamban கழகத்தில் போய் கம்பரே விமர்சனம் பண்ணுற மாதிரி vairamuthu பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த விழா நடத்தியவர்களுக்கு தெரியாதா சார் இப்படி ஒரு பேச போறாரு அப்படின்னு?
அதாவதுங்க, ஜெகத் ரட்சகன் தான் இந்த விழாவை நடத்தினார். ஜெகத் ரட்சகன் மேலே பல இது உண்டு. ஆனால் அவர் உண்மையான ஆன்மீகவாதி. ஆழ்வார் மையம் என்று ஒன்றை நடத்தியிருக்கிறார்.
ம்.
அவருக்கு இப்போ ரீசண்டாக பகுத்தறிவு பகவலவனோ ஏதோ மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் தான் புத்தி பேதலிச்சு போச்சோன்னு நினைக்கிறேன் ஜெகத் ரட்சகனுக்கு.
ம்.
ஏன்னா அவர் உண்மையிலேயே ஆன்மீகவாதி. இது ஆன்மீக மண், தமிழகம் ஆன்மீக மண், ஆழ்வார்கள் நாயன்மார்கள் பிறந்த மண். இது ஆன்மீக மண்ணில் ஆழ்வார் என்ற மையம் என்ற பெயரை வைத்துக்கொண்டு இந்த கண்ட கண்ட கூட்டங்களில் போய் கண்ட கண்ட பட்டங்கள் வாங்கியிருந்தால புத்தி பேதலித்து விட்டதோ ஜெகத்ரட்சனுக்குன்றது ஒரு கேள்வி இருக்குது. அவர் அவர் உண்மையிலேயே மிகச்சிறப்பாக ஆன்மீகத்துக்கு சேவை செய்து வருகிறார். இது ஒரு ஜஸ்ட் ஒரு இதுதான், வருங்காலத்தில் பார்த்து சரி செய்வார்னு நினைக்கிறேன். இன்னொரு ப்ராப்ளம் இல்லைன்னா, இந்த மாதிரி தொடர்ந்து ஏற்கனவே ஆண்டாளை பற்றி விமர்சித்தவர், அதற்கான இதையும் எதிர்வினையாக ஆக்கப்பட்டது, வேண்டுமென்றே குத்துகிறாரோன்றது. இந்த மாதிரி தொடர்ந்து மக்கள் மனதை புண்படுத்தும் போது எனது கட்சியான congress கட்சி பேசாமல் இருப்பதால் தான் இன்று உண்மையல்லாத ஹிந்து விரோதி congress என்ற பட்டம் அவர்களுக்கு சூட்டப்படுகிறது. இதை புரிந்து கொண்டு congress செயல்பட வேண்டும், congress தலைவர்கள் செயல்பட வேண்டும்.
இல்லை சார், congress இது மட்டும் கிடையாது, தொடர்ந்து காமராஜரை பற்றி வந்து ஒரு சர்ச்சை வந்துச்சு. அப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா அதை கடந்து போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க.
நான் அதுக்கு எதிர்வினையாக்கினேன்.
ம்.
என்னை விட congress தொண்டர்கள் கொதித்து எழுந்தார்கள். அதுக்கு எதிர்வினை ஆற்ற முடியாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து கட்சியிலேயே பலர் எட்டப்பன் யார் என்று கட்சி தொண்டர்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இன்று எங்கள் கட்சியுடைய ஒரு தொண்டன் உண்மையிலேயே பொதுமக்களுக்காக, அதாவது தப்பு செஞ்சிருந்தான்னா குண்டர் சட்டத்தில் போடலாம், ஆம்ப்ரோஸ்னு இஸ்லாமியர் நண்பர், அவருக்கு எதிர்கட்சி எல்லாம் பேசாமல் இருந்தாங்க. நான் அதுக்கு எதிர்த்தேன். இது வந்து அதை கூட்டணி என்று கொண்டு கொண்டு கூட்டணி தொண்டர்களை குண்டர் சட்டத்தில் போடுகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? இடிப்பாரா இடிப்பார் இல்லா யமாரா மன்னன் கெடுப்பார் என்று கெடுவான். இது வந்து எங்கள் கட்சி தலைவர்களுக்கு நான் சொல்வது. எங்கள் கட்சி தலைவர்கள் இதை ஸ்டாலினுக்கு செய்யாவிட்டால் எது எங்கள் கட்சி தலைவருக்கு நடக்கின்றதோ அதுதான் அவருக்கும் நடக்க போகுது. ஏன்னா ஒரு உண்மையான நண்பன் சுட்டி காட்டணும். கலைஞர் சொல்லிருக்காரு, சுட்டி காட்டுங்க, இல்லைன்னா குட்டியும் காட்டுங்கன்னு. இது குட்டி காட்ட வேண்டிய தருணம் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. நீங்கள் போன எலெக்ஷனில் வேளச்சேரி தொகுதியில் போட்டியிடுறதுக்காக எல்லா வேலைகளும் பார்த்தீங்க. சைக்கிள்லாம் பேரணி போனீங்க. நீங்கள் தொடர்ந்து சமூக பணி பண்ணாலுமே அந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணதெல்லாம் ஊடகங்கள் இவர் கேட்குறாரு பாருங்க, கட்சியில் வந்து ரெண்டு பிரிவினை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நான் வந்து போன தேர்தலில் எனக்கு வேலை, எனக்கு இந்த தொகுதி கிடைக்கவில்லை என்பதற்காக நான் என்னுடைய பணியை நிறுத்திவிடவில்லை.
ஓகே
இப்பொழுதும் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருப்பேன். எங்கள் வீட்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெளியிலையும் மற்ற இடங்கள்லையும் என்னுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒன்றை நான் புரிஞ்சுக்கிட்டேன் என் வாழ்க்கையில், வேலை செய்வது மட்டுமே என் வேலை, விளைவுகள் கடவுளுடைய கையில் இருக்குது. என் கட்சியை பொறுத்தவரை என் கட்சிக்கு என்னை விட சிறப்பாக மற்றவர்கள் வேலை செய்கிறார்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். என் கட்சி என்னை போன்றவர்கள் இல்லாமல் மிகச்சிறப்பாக வளர்ந்து விட முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறது. காலம் பதில் சொல்லும். நான் வந்து உண்மையிலேயே இன்னும் பொது வாழ்க்கையிலேருந்து விலகலை. தேர்தலில் போட்டியிட வேண்டும், வெற்றி பெற வேண்டும், அதன் மூலமாக இன்னும் இப்படித்தான் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக இருந்து நாட்டையே மாற்ற வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு வந்தேன். முயற்சிகள் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் செய்திருக்கிறேன். தொடரும் என் பயணம்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.